உறுதியா நின்றாங்க. இந்த இதுல உங்களுக்கு தடுமாற்றம் வரவே கூடாது. இன்னைக்கு Islam த்துல காப்பாத்திட்டு வர்றோம். முஸ்லிம் சமுதாயம் மற்றதுல எல்லாம் கைவிட்டுட்டா கூட இந்த விஷயத்துல நம்ம என்ன செய்வதில்லை, அந்த சகோதரத்துவத்தை. நேற்று ஒருவர் வந்தாலும் எங்கிருந்து வந்தாலும் எவ்வளவு கீழ்மகனா கருதப்பட்டவர் வந்தாலும் அந்த இறை தூதர்களை முன்மாதிரியா கொண்டு அவனையும் நம்ம அதே ஆதமுக்கு பிறந்தவன் தான், அவனும் நம்ம சகோதரன் தான் என்று அரவணைக்கிறோம் பாருங்க. இந்த ஒரு பண்பு நம்மகிட்ட மிச்சமா இருக்கு, இன்னைக்கு இருக்கு. Islam த்தை முழுசா கைவிட்டவன்ட்ட கூட என்ன இருக்குது, இந்த ஒரு பண்பு இன்னைக்கு நீடிச்சிருக்கிற காரணத்தினாலேதான் இந்த ஒன்னே ஒண்ணு இவ்வளவு கவருதுன்னு சொன்ன அந்த மக்களை முழுசா கடைபிடிச்சா எங்க போயின்னு பாருங்க. இந்த உண்மையா நம்ம கடைபிடிக்கிற விஷயம் என்னது, இந்த சகோதரத்துவத்தை கடைபிடிச்சிடும். பள்ளிவாசலுக்கு வந்தா பணக்காரனை முதல் வரிசையில் நிப்பாட்ட மாட்டோம், ஏழைன்னு உன்னை பின்னாடி தள்ள மாட்டோம், போட்டுக்கிற சட்டையை வச்சுக்கிட்டு நம்ம வரிசையை தீர்மானிக்க மாட்டோம். யாரு முதல் வந்தாலும் முதல் உட்காருவான். முதல் கடையில ஒரு முதலாளியும் தொழிலாளியும் வருவாங்க. ஒரு கடையில ஒரு முதலாளி, அந்த முதலாளியுடைய தொழிலாளியும் வருவாங்க. முதலாளி 2 நிமிஷம் லேட்டா வந்தா அவர் ரெண்டாவது வருஷம் தான். அவர் வேலைக்காரன் வந்து முதல் வந்து அவன் தான் முதல் வருஷத்தில் நிற்பான். கண்ணால அந்த பாக்குறோம், அதை நடைமுறைப்படுத்தி காட்டுறோம். ஜனாதிபதியை வந்தாலும் இடம் விடுவோமா? ஜனாதிபதியை நம்ம பள்ளிவாசலுக்கு லேட்டா வந்தாருன்னா ஜனாதிபதி வருகிறார் வழி விடுங்கள் முதல் வருஷத்தில் நிப்பாட்டுவோமா? நீ முதல் வரணும். முதல் வரிசையில உனக்கு இடம் வேணும்னு சொன்னா நீ எல்லாத்துக்கும் முதல் வரணும். யாருக்கு அந்த தனி மரியாதை முஸ்லீம் வழிபாட்டு தலங்கள் எதிலும் கொடுக்கறது இல்லை. டெல்லி ஜும்மா மசூதியில் கூட Zakir ஹுசேனுக்கோ பக்ருதீன் அலி Ahmed க்கோ பெருநாள் தொழுகைக்கு லேட்டா வரும் பொழுது அவங்க வெயில்ல நிப்பாட்டி வச்சுக்கிட்டாங்க. வெயில்னா நிக்கணும். பள்ளிவாசல் வந்து ஜும்மா மசூதி அப்படித்தான் இருக்கும். பாதி அளவுக்கு கால்வாசிக்கு தான் மேல ரூப் இருக்கும், முக்காவாசிக்கு இது ரூப் இல்லாம இருக்கும், மேல கூரை இல்லாம இருக்கும். அந்த பள்ளிவாசல் உழுவுற வெயிலாம் தலையெல்லாம் உழுவும். அது வந்து சொல்லுவாங்க, ஜனாதிபதிகள் சொல்லுவாங்க, நாட்டினுடைய முதல் குடிமக்களையே அப்படி நிப்பாட்டின ஒரு சமுதாயம். அந்த ஒரு விஷயத்துல கடைசி வரைக்கும் உறுதியா நிக்கணும். எல்லா மனுஷனும் சமாதானம் இருக்கும், யாரா இருந்தாலும் சரி, எல்லாரும் சமம் தான். அவன் பிறப்புல எப்படிப்பட்டவனா இருந்தாலும் சரி, எந்த தொழில் பண்ணவனா இருந்தாலும் சரி, படிச்சவனா இருந்தாலும் சரி, படிக்காதவனா இருந்தாலும் சரி, அனைவரும் நம்ம பொறுத்த வரைக்கும் சமநிலையில் வைத்து பார்க்கக்கூடிய ஒரு பண்பாடு வரணும். நபிமார்கள் அப்படித்தான் பார்த்தாங்க. பணக்காரர்கள் என்பதற்காக, செல்வாக்கு மிக்கவர்கள் என்பதற்காக இந்த ஏழை மக்களை விரட்டி விட்டுறல. இது நபிமார்கள் வரலாறுல இருந்து பெற வேண்டிய படிப்பினை. அடுத்த படிப்பினை என்னன்னு சொன்னா, நபிமார்கள் வரலாறுல அதாவது சொந்தம் பந்தம் இவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. நியாயத்திற்கு முன்னாடி எல்லாத்தையும் தூக்கிறது. சத்திய அசத்தியத்துல நம்ம தகப்பனார் இருக்கிறாரா, ஊர் ஜமாத் தலைவரா இருக்கிறார் தகப்பனார், அவர் வந்து ஊர் பணத்தை திங்கிறார், பள்ளிவாச காசை, மகன் எதிர்க்கணும். அங்க என்ன வரக்கூடாது, நம்ம தகப்பனார் தானே சாப்பிட்டு போறாரு, அது கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படிதான் தகப்பனாரை எதிர்த்தாங்க. தகப்பனாரை எதிர்த்து தான் பிரச்சாரம் பண்ணாங்க. அப்ப நம்ம தகப்பனார் தானே வரதட்சணை வாங்க சொல்றாரு, எதிர்க்கணும். தப்பான காரியங்களை தாய் சொன்னாலும் தகப்பன் சொன்னாலும் எதிர்க்க வேண்டும் என்ற அந்த மன உறுதியை எல்லா நபிமார்களும் பெற்றாங்க.
சில நேரங்கள்ல அப்படி லேசா சிரிப்பானா கூட அல்லாஹ் கண்டிச்சு விட்டான். என் மகனாயிற்று நூஹ் நபி அவர்கள் மகனுக்காக பரிந்துரை செஞ்சாலும் அல்லாஹ் கண்டிச்ச பிறகு தெரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, தெரியாம கேட்டான்ல, நான் இனிமே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நூஹ் நபி திருந்தியது மாதிரி நாம அதுல ஸ்டடியா இருக்கணும். சொந்தம் பந்தத்தை விட சத்தியம் நியாயம், அதான் நியாயம் எந்த பக்கமோ அதன் பக்கம் நிக்கணும், உண்மை எந்த பக்கமோ அந்த பக்கம் நிக்கணுமே தவிர ஆள் பார்த்து நிக்க கூடாது. நம்ம இனம், நம்ம ஜாதி, நம்ம ஆளுங்கிறதுக்காக வேண்டி அநியாயத்தின் பக்கம் சார்ந்து நிக்க கூடாது. இது யாபத்துல வச்சுக்கணும். திருக்குர்ஆன் அழகா சொல்லுது, லா எஜ்ரிமன்னக்கும் சனஆனு கோமின், ஒரு சமுதாயத்தின் மீது உங்களுக்கு இருக்கிற வெறுப்பு அலா அல்லா தாதிலு, அவர்களுக்கு நீதி செய்யாதிருக்க உங்களை தூண்ட வேண்டாம். அவன் மேல நமக்கு சரியான ஆத்திரம் இருக்குது, அவனுக்குரிய நீதியை வழங்கக்கூடாது முடிவெடுக்கிறாத, நீ அதை வச்சுக்கிட்டு உன் பகை தனியா வச்சுக்க, அதுக்காக வேண்டி அவனுடைய நீதி வழங்குறதை நீ மறுத்துறாதே என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால வந்து சொந்தம் பந்த இதுகளை எல்லாம் பார்க்காம எது நேர்மையோ எது நியாயமோ. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு? குறைஷி குலம், உயர்ந்த குலம். அவங்களை பின்பற்றினவங்க எல்லாம் யாரு? கீழ் மக்கள் என்று கருதப்பட்டவர்கள். கீழ் மக்கள் இல்ல, கீழ் மக்கள் என்று கருதப்பட்டவர்கள். அப்ப இவங்க யாரை எதிர்த்தாங்க? தன் குலத்துக்கு எதிராக நின்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குலம் வந்து உயர்ந்த குலம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை உடைச்சு காட்டுவாங்க, என்ன உயர்ந்த குலம் என்று உடைத்து காட்டினார்கள். யார் பக்கம் நின்றாங்க? எந்த மக்களை கீழ் மக்கள் சொன்னாங்களோ அங்க நின்றாங்க. இதுதான் எல்லா நபிமார்களும் செய்தது. இந்த விஷயத்துல நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப தெளிவாக ரொம்ப விவரமாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் சில விஷமிகள் ஒரு சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய காரியங்கள்ல ஈடுபடுற நேரத்துல இதுல ரொம்ப விழிப்பு இருக்கும். என்ன விழிப்பு? ஒரு முஸ்லீமுக்கும் முஸ்லீம் அல்லாதவனுக்கும் சண்டை, உடனே என்ன செய்யக்கூடாது, நான் முஸ்லீம் போயிடக்கூடாது, என்ன மேற்றுன்னு விசாரிக்கணும், நியாயம் எதுன்னு கேட்கணும். முஸ்லீம் இடத்துல தப்பு இருந்தால் அவனை இழுத்து போட்டு அடிக்கணும். என்னடா நீங்க தப்பு பண்ணுவீங்க, நாங்க வந்து உங்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கணுமா என்று கேட்கணும். கள்ளுக்கடையில ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டாங்கிறதுக்காக வேண்டி ரெண்டு சமுதாயம் அடிச்சுக்கிறதுங்க. கள்ளுக்கடையில ஒரு இந்துவுக்கு ஒரு முஸ்லீமுக்கு ஏற்பட்ட தகராறுக்கு ரெண்டு சமுதாயம் பலியாகணுமா? நீ எதுக்குடா கள்ளுக்கடைக்கு போனேன்னு கேட்கணும். அப்ப நியாயத்தை பேசாம இன உணர்வு, இனமாக Islam வந்து இன உணர்வை வெறுக்கிற இருக்கும். யார் ஒருவன் இன உணர்வுக்காக வேண்டி சண்டையிடுகிறானோ அவன் நம்மை சேர்ந்தவன் இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன உணர்வுல சண்டை போடக்கூடாது, நியாயத்திற்கு மட்டும்தான் பேசணும். நம்ம சைடுல நியாயம் இல்லையா எதுக்கணும். எங்க சைடுல என் புள்ள செஞ்சாலும் சரி, என் ஜமாத் செஞ்சாலும் சரி, எங்க மக்கள் செஞ்சாலும் சரி, தப்பு தப்பு தான். நியாயமா நிக்கணும் உறுதியா, அது என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, உறுதியா நிக்கணும். இதை நபிமார்கள் அத்தனை பேருடைய வரலாறுகளையும் இந்த ஒரு அடிப்படையை நம்ம பார்க்கிறோம். அது போக இன்னொரு முக்கியமான ஒரு சந்தேகங்கள், சில சந்தேகங்கள் நமக்கு வரும். நபிமார்களுடைய வரலாறை படிச்சுட்டே வரும்பொழுது இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி ஒன்னு ரெண்டு பேரை விட்டுட்டு பாத்தீங்கன்னா சொல்லப்பட்ட நபிமார்களுடைய பல நபிமார்களுடைய சமுதாயங்கள் அழிக்கப்பட்டிருக்கு.
ஹூது நபி வந்தாங்க, அவங்க சமுதாயம் அழிக்கப்பட்டுச்சு. சாலிஹ் நபி வந்தாங்க, அவங்க சமுதாயம் அழிக்கப்பட்டதை நம்ம வந்து படிச்சோம். லூத்து நபி வந்தாங்க, அவங்க சமுதாயம் அழிக்கப்பட்டுச்சு. யூனுஸ் நபி வந்தாங்க, அழிவுடைய விளிம்புக்கு போயிட்டு அந்த சமுதாயம் தப்பிச்சிருச்சு, இருந்தாலும் அழிக்கப்படுறதாக என்ன செய்யப்பட்டுச்சு, எச்சரிக்கை செய்யப்பட்டுச்சு. இது மாதிரி வந்து ஷுவைப் நபி வந்தாங்க, அவங்க சமுதாயம் அழிக்கப்பட்டுச்சு. இப்படி ஏராளமான சமுதாய மக்கள் வந்து அழிக்கப்பட்ட செய்திகள்லாம் நீங்க பாக்குறீங்க. உங்க கண்ணு முன்னாடி அதே தீமைகள் இப்ப நடக்குது, ஏன் அழிக்கப்படலைன்னு நீங்க நினைப்பீங்க. அதாவது இப்ப ஏன் அந்த அந்த வேலை இப்ப செய்யாம இருக்காங்க? இப்ப நபிமார்கள் எதையெல்லாம் எதிர்த்தார்களோ அது இப்ப நான் கண்ணால் நடக்குதா இல்லையா? நடக்குது. பல கடவுள் நம்பிக்கை இருக்கிறது. அதே மாதிரி வந்து அளவு நிறுவை மோசடி நடக்கிறது. இன்னும் விதவிதமான, அவங்களுக்கு ரெண்டு மூணு தான் தெரியும் மோசடி. நம்ம அது ரொம்ப கரகன் இருக்கிறோம். இந்த 20ஆம் நூற்றாண்டு மக்கள் என்ன இருக்கிறான், மோசடியே வகை வகையான மோசடி. அறிவு வளர வளர எதுவும் சேர்ந்து வளருது, இந்த கெடுக்கிற மாதிரியான சமாச்சாரங்களும் சேர்ந்து வளருது. அப்ப அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்றோமே, இன்னும் அழிக்கப்படல. 1400 வருஷம் ஆச்சு, இன்னும் என்ன செய்யல, இந்த சமுதாயம் அழிக்கப்படல. அப்ப அவங்க மட்டும் அழிக்கப்பட்டா நம்ம அழிக்கப்படல, அப்ப என்ன அப்ப மேட்ரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அழிக்க மாட்டான்ல, இதுக்குன்னு அழிக்கவே மாட்டான். அல்லாஹ் அழிக்கிறதா இருந்தா எப்ப அழிப்பான் தெரியுமா? எந்த சமுதாயத்திற்கு வந்து அற்புதத்தை காட்டி நபிமார்களை அனுப்பி புருஷ கண்ணு முன்னாடி காட்டி மறுக்கிறானோ அப்ப மட்டும்தான் அல்லாஹ் அழிப்பான். நமக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வந்து அற்புதத்தை காட்டி அதை கண்ணால பார்த்து மறுத்துக்கிட்டு இருக்கிறான் இவன்லாம் இல்ல. நபிமார்களை வந்து அத்தாட்சி கொண்டு வருவாங்க. நபிமார்கள்ங்கிறவங்க நம்மள மாதிரி மனிதர்களா இருந்தாலும் ஒரு 2-3 எவிடன்ஸ், நாங்க தான் இறை தூதரு, இந்த பார் அப்படின்னு காட்டுவாங்க. அதை பார்த்த பிறகு நம்பாம இருக்கிறான்னு சொன்னா அது வந்து அவனும் இவனும் மற்றவனும் ஒரே மாதிரி இல்லை. நம்ம எல்லாம் பார்த்து சிந்திச்சு வழங்கி ஆய்வு பண்ணி நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம், அல்லது பரம்பரை பரம்பரையா சொல்லி தந்த அடிப்படையில் நம்பிக்கொண்டிருக்கிறோமே தவிர மறுக்கிறவர்கள் அப்படித்தான். மறுக்கிறவர்களும் இந்த அத்தா இன்னும் சொல்ல போனால் இந்த நீங்க அத்தாட்சியை காட்ட வேணாம், இந்த Islam ங்கிற மெசேஜை கொண்டு போய் கொடுத்தாலே ஏத்துக்கிற தயாரா இருக்கிறாங்க. நீங்க அற்புதத்தை காட்ட வேணாம், மெசேஜே போய் சேரணும் அந்த மக்களுக்கு. அப்ப இந்த மக்கள் மீது எப்படி அல்லாஹ் கோவப்படுவான்? இந்த மக்களுக்கு மறுமை விசாரணைகளை வேண்டுமானால் உன் அறிவை கொண்டு ஏன் சிந்திக்கிறேன்னு கேட்பானே தவிர, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்ணு முன்னாடி அதே தீமைகள் நடந்தால் கூட உலகத்தில் அவர்களுக்கு என்ன வராது, அழிவு வராது. உலகத்துல வந்து இந்த மாதிரி நபிமார்கள் வரும் பொழுது இடியோசையை அனுப்பி அழிச்சது, மலட்டு காத்தை அனுப்பி அழிச்சது, வெள்ளத்தை பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி அழிச்சது, கல்மழை பொழிந்து அழிச்சது, இப்படி பலவிதமான அழிவுகளை வந்து அல்லாஹ் செஞ்சிருக்கான் பாருங்க. அந்த மாதிரி அழிவு வந்து வரல.
14 நூற்றாண்டா வரல. ஒரு ஏரியாவுல ரொம்ப அநியாயம் அதிகமாக போகும்போது அந்த ஏரியாவுல மட்டும் ஒரு கோப பார்வை ஏற்பட்டு சில அழிவுகள் ஏற்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய கோபம் வந்து சில அழிவுகள் ஏற்படலாம். அப்படியே அது அதுக்கு தான் ஏற்பட்டுச்சுன்னு அடிச்சு சொல்ல முடியாது. ஏன்னா நல்லவன் சேர்ந்தாலும் போவான், அவன் சேர்ந்தான் போயிட்டு இருக்கிறான். அதனால நபிமார்கள் அனுப்பப்பட்டார்களே ஆனால் தான் அதை வந்து நானா இட்டு கட்டி நானா அனுமானிச்சு சொல்ல நினைக்காதீங்க. திருக்குரானுடைய சாராம்சம் மா குன்னா முஅஸ்ஸிபீன ஹத்தா நபாச ரசூலா, ஒரு தூதரை அனுப்பி காட்டாமல் நாம வந்து எந்த சமுதாயத்தையும் வேதனைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி வந்து ஒமா மனானா அன் நுர்சில ஆயாத்தி இல்ல அன் கஸப பிஹல் அவ்வலூன், நாம ஏன் இப்ப அற்புதத்தை அனுப்பாம இருக்கிறோம்னு கேட்டா முந்தி உள்ளவங்க எல்லாம் அதை பொய்யின்னு ஆக்கிட்டாங்க, அதனால அழிச்சு விட்டோம். நீ அழிஞ்சிடக்கூடாது என்பதற்கு தான் அனுப்பல. இல்லாட்டி இப்போ ஒரு ரசூலை அனுப்பி இப்போ ஒரு அற்புதத்தை கொண்டாந்து எல்லாம் காட்டிடுவான். அது நல்லது இல்ல, தெரிஞ்சுக்கிறீங்க. அப்படி காட்டிட்டான்னு சொன்னா நம்ம பண்ற அக்கிரமத்துக்கு இங்கே கதை முடிஞ்சு போயிடும். முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டே அவ்வளவு அக்கிரமம் பண்றோம். அப்ப அல்லாஹ் அனுப்பாம இருக்கிறது வந்து நம்ம மேல செஞ்ச கருணை. இன்னொரு நபி அல்லாஹ் அனுப்பி அவர் ஒரு அற்புதத்தை கொண்டு வந்து அவர் சொன்ன பிறகு நீ போய் வட்டி வாங்கினா உன்னை அழிச்சு விடுவான். அவர் அற்புதத்தை காட்டின பிறகு போய் நீ மோசடி பண்ணா அப்புறம் அழிச்சுதான் ஆகணும் உன்னைய. அப்போ உனக்கு திருந்த சான்ஸ் தர்றான். நபிமார்களை அனுப்பி பொறுப்போட அனுப்பிட்டான்னு சொன்னா முடிஞ்சிருக்காரு. அல்லாஹ் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிப்பாட்டிக்கிட்டு நமக்கு பெரிய அருள் வழங்குதா. நம்மளுக்கு ஒரு ஊருக்கு ஒரு நபி, உலகத்துக்கு ஒரு நபி அனுப்பி விட்டுருந்தான்னு வைங்க, ஒன்னும் தேராது. இந்த 20ஆம் நூற்றாண்டுக்கெல்லாம் நபி அனுப்பினா எத்தனை ஊர் தேருங்கிறீங்க, எத்தனை நாடு தேரும், எல்லாம் குளோஸ் ஆக்கணும். அவ்வளவு நடக்கு உலகத்துல அநியாயம். இருந்தாலும் அல்லாஹ் ஒரு அவகாசம் நபிமார்களுடைய வருகை நிப்பாட்டி போதனைகளை மட்டும் காப்பாத்திண்டா அழிக்கிற ஒரு காரணத்தை நான் உண்டாக்கல, இந்த விஷயங்களை வாங்கிக்க, திருந்தவன் திருந்தவன் அங்க பாத்துக்கிறேன் என்று அல்லாஹ் விட்டு வச்சிருக்கிறான். அதனால அந்த அழிகிறத பத்திலாம் உலகத்துல ஒன்னும் நடக்காது. நம்ம என்ன செய்யணும், மெசேஜை கொண்டு போய்கிட்டே இருக்கணும். இதை வந்து நாம வந்து எடுத்துக்கொள்ள இருக்கு. அடுத்து என்னன்னு கேட்டா சில நபிமார்கள், இப்ப யூசுப் நபியுடைய வரலாறு இருக்கு. அவர் எல்லா நபிமார்கள்ட்ட வரலாறையும் கிடைக்கக்கூடிய சமாச்சாரம். யூசுப் நபி வரலாறுல இருந்து பிரத்யேகமான ஒரு அம்சம் இருக்கிறது. என்ன அம்சம்? அதாவது ஒரு ஒழுக்கம், அதாவது ஒழுக்கம் தவற வேண்டிய நிலை ஏற்படுமையானால் அதை விட ஜெயில் பரவாயில்லைன்னு பாருங்க. கற்புக்கு ஒரு ஒழுக்கத்துக்கு, கற்புண்டா பொம்பளைக்கு மட்டும்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறாங்க, கிடையாது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் கற்பு இருக்குன்னு முதல் சொன்னது Islam. அதுக்கு பின்னே மற்றவங்க எல்லாம் சொன்னாங்க. அதனாலதான் விபச்சாரம் செய்யற ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தண்டிங்கன்னு Islam சொல்லுது. அந்த காலத்துல பெண்கள் மட்டும் தண்டிக்கப்பட்டு வந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முன்னாடி எல்லாம் தவறு செஞ்சா பெண்கள் மட்டும் தண்டிக்கப்படுவாங்க, அதுக்கு காரணமான ஆம்பளை விட்டுருவாங்க. Islam தான் ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சு, கற்பொழுக்கம் தவறிய ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சமமா தண்டனை கொடுங்கன்னு Islam சொல்லுது. அப்ப அந்த மாதிரி கற்பு நெறிய ரெண்டு பேருக்கும் பொதுவா வச்சிருக்கும் பொழுது யூசுப் நபி என்ன பண்றாங்க, நாம் தவறி விடுவோம் என்று அப்படி சொல்றாங்க.
எல்லாம் வந்து இந்த பெண்கள் என்னை அழைக்கிறதை விட எனக்கு சிறை வாழ்க்கை நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், காசு ஒண்ணுதான் குறிக்கோள்னு சொல்லி கல்யாணம் பண்ணி ஒரு வாரத்துல வெளிநாட்டு